என் மனவராகப்பட்டவர் படியிலக்கு சென்று விட்டு வந்து விட்டாராட்டது. அவருடைய சிம்மாதனத்திலே அமர்ந்து இருக்கிறார். அவர் படியளக்க சென்று விட்டு திரும்பி அரண்மனையிலே வந்து சிம்மாதனத்திலே அமர்ந்தால் பாத பூஜை செய்வது எனது வழக்கம். அதனாலே நான் இப்பொழுது பாத பூஜை செய்ய வேண்டும்.
ஏன் மாத்திரை?
பாதம் போற்றினே கண்ணா மலர் சாத்தினே. மல்லிகையே மலரை கொண்டு மலர் பாதம் போற்றி செய்தேன். கொங்கு நல்ல மலரை கொண்டு குணபதியால் போற்றி செய்தேனே.
நானாட்டம் எல்லாமே தலகாட்டு.
பாதம் போற்றினே மன்னா மலர் சாத்தினே. என்னது, என் கணவர் வந்து அவர் சிம்மாதனத்திலே அமர்ந்து விட்டார். அவருக்கு நான் பாத பூஜை செய்து விட்டேன். நான் அரண்மனைக்குள்ளே போய் என் கணவர் பாத பூஜை செய்து முடித்து விட்டோம். இதுமே என்னிடத்திலே பேசாமே இருக்கிறாரே, என்ன ஒரு காரணமா இருக்கும்?
அத்தை,
அத்தையா?
அத்தை, என்ன அத்தை?
சண்டால பாவிய சதிகாரா!
அத்தை,
ஏண்டா இந்த சிம்மாதனத்திலே அமர்வதற்கு உனக்கு யார் இந்த தைரியத்தை கொடுத்தா?
அத்தை, அத்தை, சக்தி லோகத்திலிருந்து வந்த இந்த கைலகிரிக்கு எனக்கு காலோ வலித்தது, தலையான சுத்திகிறது, தூக்கமான வருவது போல் இருந்தது.
சரி,
அதனால இந்த சிம்மாசனத்தில் நான் தான் அமர்ந்தேன்.
அப்படியா?
ஆமாம் அத்தை,
என் கணவர் மட்டும் அமரக்கூடிய சிம்மாதனத்திலே நீ அமர்ந்து விட்டாய். என் கணவர் படியளக்க சென்று விட்டிருக்கிறார்.
அமர்ந்து விட்டு.
அவர்தான் வந்து விட்டார் என்று அவருடைய பாதத்தை பாத பூஜை செய்வதற்கு பதிலாக உன்னுடைய பாதத்துக்கு நான் பாத பூஜை செய்து விட்டேனே சண்டாளா!
என் பாதத்தை நீங்க வணங்கிவிட்டீர்களா?
ஐயோ, என் மன்னவருடைய பாதத்தை நான் பணியவதற்கு உன்னுடைய பாதத்தை நான் பணிந்து விட்டேனே.
அத்தை,
என் மன்னவர் வந்தால் நான் எப்படி உரைப்பேன் என்று எனக்கு தெரியவில்லையே.
அத்தை, என்னை மன்னித்து விடுங்கள் அத்தை. நான் தெரியாமல் இந்த சிம்மாசனம் உட்கார்ந்து விட்டேன்.
ஏய், இதா பார், என் கணவருக்கும் 5 சிரம், உனக்கும் 5 சிரம். நீ சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கும் பொழுது அந்த நிழலாக பார்த்தது உடனே என் கணவர் தான் அமர்ந்திருக்காரா என்று நான் அமர்ந்து நான் பாத பூஜை செய்து விட்டேன்.
அத்தை,
இதா பார், என் முகத்திலே முழிக்காதே, உடனடியாக உடனே வெளியேறி விடு, ஓடிவிடு. ஐயோ மன்னா, சுவாமி மன்னரே.
கணிசா எங்க?
வருது வருது.
அப்படியே வர சொல்லலாம்.
ஏங்க மக்களுக்கெல்லாம் பணியாளங்களுக்கு.
உலகமெல்லாம்.